அனைவருக்கும் வணக்கங்க. Dinamalar kanavuillam பகுதியில் கட்டடத்தில் இருக்கக்கூடிய கரையான் பற்றி நம்ம உங்களோட விவாதிக்க போகிறோங்க. கரையானுங்கிறது வந்துங்க கட்டடத்தில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. என்னதான் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி நம்ம பண்ணினாலும் இந்த கரையான் பாதிப்பிலிருந்து தாக்குறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கான விழிப்புணர்வு நம்மகிட்ட கம்மியாக தாங்க இருக்குது. இது வந்து கண்ணுக்கு தெரியாமல் பூமியோடைய எல்லாவுடைய மண் பகுதியிலையும் சின்ன சின்னதாக ஒரு காலனி மாதிரி உருவாக்கி அது கீழே அங்கங்கே பெயர்ந்துட்டே இருக்குங்க. இது எப்படி மேலே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மரத்துடைய மரத்துகள்கள், மரத்தினுடைய வாசத்தை கண்டுபிடிச்சு அது மேலே வரக்கூடிய அபார சக்தி கொண்டது இந்த கரையான். இந்த கரையானுக்கு வந்து கரையானை பற்றி சொல்கிறப்பங்க கட்டடத்தின் புற்றுநோய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கரையான் அரிப்பு பொறுத்தளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை மரப்பொருளை அரிக்குது அப்படின்னா அது எண்டு வரைக்கும் நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாது. உள்ள பூராத்தையும் பூராத்தையும் அரிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த பாதிப்பை உண்டாக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, அஸ்திவாரத்துலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நம்ம புதுசாக கட்டடம் கட்டுறப்போ அதுக்கு தக்க முறையில் அஸ்திவார லெவலுக்கு கீழே, பேஸ்மெண்ட் லெவலில், லிண்டல் லெவலில் அப்படிங்கிற மாதிரி டைம்ல எல்லாம் வந்து ப்ரிகாஷன் நம்ம வந்து கரையான் மருந்து அதுக்கு அப்ளை பண்ணுங்க. அப்போ பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் வந்து தடுப்பு வந்து கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புது கட்டடத்தில் வந்துங்க இன்டீரியர் ஒர்க்கு நிறைய பண்ணுறாங்க. இன்டீரியர் ஒர்க் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வார்ட்ரூப் ஆகட்டும், பெட்ரூமில் பண்ணதாகட்டும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு கரையான் அரிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டுங்க ரொம்ப சிரமப்பட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த பொருள் வீணாக போயிருது, கரையான் அரிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெட்ரூமுடைய இணைப்பாக ஒரு, அதாவது அந்த சோறு வந்து வெளிப்புற சோறாக இருக்கும் பட்சத்தில் இணைப்பாக வந்து அந்த வார்ட்ரூப் ஒர்க் பண்ணுறப்போ அந்த அந்த பகுதியில் வந்துங்க ஒரு பிவிசி ஷீட்டை வந்து நம்ம வந்து அந்த வாலில் வந்து மெர்ஜ் பண்ணியிருந்தோங்க. அட்லீஸ்ட் இல்லாட்டி தெர்மோக்கோல் எதுவும் வச்சிருந்தோங்க. அந்த வாலில் இல்லைன்னா அந்த வாலில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை மரத்துக்கு வர்றப்பங்க கரையான் வந்து உற்பத்தி ஆகிடுது இல்லை. இதே போல் பெட்ரூமோடைய இணைப்பாக இருக்கக்கூடிய டாய்லெட் இருக்குது பார்த்தீங்கன்னா, டாய்லெட்லேயும் இந்த பிரச்சனைகள் வருதுங்க. டாய்லெட் இருக்கக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து எப்படியாவது செவுத்துல கொஞ்சம் டேம்ப்னஸ் கிரியேட் ஆகிறப்போ டக்குன்னு அங்கே வந்து கரையான் வந்து உற்பத்தி ஆயிடுதுங்க. அதே போல் நீங்கள் வாங்கக்கூடிய பொருள்களுக்கு வந்து ப்ரீகாஷனாக முன்னாடியே வந்து கரையான் மருந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். கரையானுக்கு வந்துங்க முதல் எதிரி வந்து காற்று, வெப்பம், சூரிய வெளிச்சம், அதே போல் பயன்படுத்தும் முறை. ஒரு வீட்டில் வந்து ஒரு அறை இருக்குன்னா அந்த அறை முழுவதும் வந்து காற்று போகாமல், வெளிச்சம் வராமல், வெப்பம் வராமல் அடைப்பட்டு வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக கரையான் வந்து உற்பத்தி ஆயிருங்க. நீங்கள் வந்து புழக்கத்தில் இருக்கணும் அந்த இடம், அந்த அறையை குறிப்பிட்டு பழைய ஜாமான்களை தான் கொண்டு போய் ஒரு அறையில் வந்து டம்ப் பண்ணி வச்சுட்டு நாள் பட அதை வந்து பூட்டி வைக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க, ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும், எங்கேயா ஃபாரின் போகிறாங்க, இல்லை ஒரு ஆறு மாதம் போகிற அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது போகிறப்போ அறையில் எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து காற்றும் வெளிச்சமும் எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக அங்கே வந்து கரையான் உற்பத்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கரையானுக்கு முக்கிய முதல் முதல் எதிரின்னு பார்த்தீங்கன்னா சூரிய வெப்பங்க. வெப்பம் வெளிச்சம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே வந்து கரையான் உற்பத்தி ஆகாது. அதே போல் வீட்டுடைய சுற்றுலாவில் இருக்கக்கூடிய நம்ம செடி இதெல்லாம் வைக்கிற இடத்துல வந்துங்க அசுத்தமான பொருள்களை வந்து சேர விடக்கூடாது. அந்த அசுத்தமான பொருள்களுக்கு வந்து சேர்ந்ததுனாலும் கூட அங்கே வந்து சின்ன மரத்துகள்கள் அது இருந்ததுன்னா டக்குன்னு அது வந்து அந்த செல்லுலோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க மரத்துகள் இதில் அது அதோட ஸ்மெல் பண்ணிட்டு இமிடியட்டாக வந்து கரையான் வந்து மண்ணுக்குள்ளார எங்காவது இருந்தாலும் அது ட்ராவல் ஆகி உள்ளே வந்துங்க பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால இப்படி இப்படி ஒவ்வொரு வகையாக நம்ம வந்து தடுப்பு முறைகளை ஏற்படுத்தணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கோவை மாநகரில் ஒரு பதினாறு பதினோரு மாடி கட்டடத்தில் அவங்க வந்து பதினோராவது மாடியில் இருக்காங்க. அந்த அறையில் அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உடைய நிலவு, கதவு, ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து கரையான் வந்து பாதிச்சிருச்சு. அப்போ ஒரு முறை அந்த நம்ம வந்து போய் பார்க்குறப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்க அறை தளத்தில் இல்லை, அருகில் இருக்கக்கூடிய எங்கேயுமே அந்த கரையான் பிரச்சனை இல்லை, இவங்க இடத்துல மட்டும்தான் இருக்குது. எப்படின்னு கா பார்த்தீங்கன்னாங்க ஆய்வு செஞ்சு பார்க்குறப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் பெங்களூர் எங்கேயோ நல்லா அந்த வீடை வந்து அதாவது அடைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, காற்று கிட்டு எதுவும் போகாமல். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தோன்னா வெளியில இருந்து ஏதோ ஒரு பொருள் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, மரஜாமான் கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து ஏதோ ஒரு கரையான் வந்து உற்பத்தி ஆகி டோட்டலாக அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அனைத்து பொருட்களையுமே அதை வந்து சாப்பிட்டுருச்சுங்க. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா நம்ம வந்து ப்ரிகாஷனான மெத்தடு வந்து எடுத்துக்கணுங்கிறது முக்கியங்க.